மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி குரு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல இருக்கார். ஒரு புதன புதனோட இணைஞ்சிருக்கார். அப்போ நான்காம் இடத்துல குரு இருக்கிறதுனால அவ்வளோ சரியா சொல்ல பட மாட்டாங்க. இருந்தாலும் புதனோட இணைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தாயார் வழி ஒரு பலப்படும், தாயாரோட உடல்நிலை மேம்படும், அவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கும், ஆஹ் தாயுடன் பிறந்தவர்கள் மூலியமா உதவி கிடைக்கும், ஆஹ் உறவு பலப்படும், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுவீங்க, இடம் பூமி லாபம் கிடைக்கும், இது மாதிரி நடக்கும். கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் மாற்றப்படும், அது மாதிரி கண்டிப்பாக மாற்றுவீங்க, அது மாதிரி நல்லது. தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துடும். முயற்சியால் ஜெயம் சொல்ற விஷயப்படி முயற்சி பண்ணிட்டு ஜெயிச்சு காட்டுவீங்க. அதை முன்னேற்ற பாதையில செல்வீங்க, எல்லாமே நடக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா கண் பார்வை சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் பெண்கள் வழி பிரச்சனையிலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பழக்க வழக்கங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். தன்னம்பிக்கை, துணிச்சல் கண்டிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படும். பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். அவங்க மூலியமா நல்ல உதவிகள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கண்டிப்பாக ஒரு பகுதியை கண்டிப்பா தீர்த்துருவீங்க. கடன் நிறைய இருந்திருக்கும் மீனராசிக்காரங்க. அவங்களுக்கு வந்து இப்போ கடன் தீர்க்கும் மாதமாக இது மாதமாக கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்தால் போதும். கண்டிப்பாக கடன் ஓரளவுக்கு குறையும். வழக்குகள் ஜெயமாகும். எதிரிகள் தொல்லை ஒழிஞ்சிரும். மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும் இருந்திருக்கும், அதெல்லாமே இப்போ விலகி போயிடுவாங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு பண்ணிட்டு வரணும். அது மீ அது இல்லாமல் முருகர் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்பட்டிருக்கும் உங்களுக்கு. மலை மேல் உள்ள முருகர் கோயிலுக்கு கஷ்டப்பட்டு நடந்து போய் கஷ்டப்பட்டு படிக்கட்டில் நடந்து போகணும், அதுதான் முக்கியம். வண்டி பாதை இருக்குன்னு சொல்லி கார்லையோ டூ வீலர்ல போகிறத விட நடந்து போகணும் படிக்கட்டு. அப்போ நடந்துட்டு போகணும், முருகரை நினைச்சு வணங்கிட்டு போகணும். ஆறு தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வரலாம். உப்பு மிளகு வாங்கி அங்கே முருகர் கோயிலில் செலுத்தி விட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் அம்மன் வழிபாடும் உங்களுக்கு இந்த மாதத்துல உயர்ந்ததாக சொல்லப்படுது. அம்மன் மா வழிபாடு செய்வது, புற்று உள்ள கோயில் போயிட்டு வரலாம். நீர்நிலையில இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கிட்டு வரலாம். பெரும்பாலும் பசுவிற்கு ஆஹ் உணவு கொடுத்து வந்தீர்களானால் வெள்ளிக்கிழமை தோறும் நல்ல விஷயம் நடக்கும். இந்த ஜூன் மாதத்திலே புதுவிதமான அனுபவம் உண்டாகும். புதிய முயற்சி பலிதமாகும். எல்லாமே நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் அந்த ஜூன் மாதம் இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்ன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.